இந்த சமுதாயம் ஆதியற்ற சமுதாயமாக இன்றைய ஆட்சியாளர்களால் கருதப்படுகின்றது. இந்த சமுதாயத்தை என்ன செய்தாலும் தட்டி கேட்க ஆள் முஸ்லிம்களை
நாங்களே லேட்டா வரோம்.
என்று அதிகாரிகள், காவல்துறையினர் அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அக்கிரமத்திற்கு எல்லை இல்லாத அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. சென்னையிலே, மதுரையிலே, கோவையிலே, இன்னும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலே அப்பாவி முஸ்லிம்கள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். விசாரணை என்ற பெயரால் அவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். ஏன் இப்படி செய்கிறார்கள்? இந்த சமுதாயத்திற்கு என்று ஒரு தலைமை இல்லை. இந்த சமுதாயத்திற்கு போராட தெரியாது அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த சமுதாயம் வீதியிலே இறங்காது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த சமுதாயத்தை என்ன செய்தாலும் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் போராடுவதற்கு மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்த சமுதாயம் இது. சுதந்திரத்திற்கு முன்னால் வெள்ளையர்களை இந்த நாட்டிலிருந்து விரட்டுவதற்காக, இந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிப்பதற்காக ஆய்வாளர் செய்த அக்கிரமத்தை நாகூர்வாசிகள் நன்றாக அறிவார்கள். வீடுகளிலே நுழைந்து ரவுடிகளைப் போல முஸ்லிம் சமுதாயத்தினுடைய சொத்துக்களை சூறையாடிய அதிகாரி இந்த இந்திரஜித். அவர்களுடைய வீடுகளில் உள்ள டிவி பெட்டிகள் உடைக்கப்பட்டன. தொலைக்காட்சி பெட்டிகளை சுக்குநூறாக ஆக்குகிறார். இன்னும் விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் வீதியிலே எறிகிறார். பள்ளிவாசலிலே பூட்ஸ் கால்களோடு சென்று தொலை சென்றவர்களை எல்லாம் கைது செய்கிறார். யார்? ஒரு காவல்துறை ஆய்வாளர் இந்திரஜித் என்பவர். அது மாத்திரமில்லை, பெண்களை எல்லாம் தகாத வார்த்தைகளால் ஏசி, அதையெல்லாம் இன்றைக்கு மனித உரிமை பியூசிஎல் கமிட்டி போய் நேரடியாக விசாரணை செய்து ரிப்போர்ட் செய்திருக்கிறது. என்ன செய்கிறது? முஸ்லிம்களை இந்த காவல்துறை அதிகாரிகள், நாகூரிலே உள்ள காவல்துறை அதிகாரிகள் திட்டமிட்டு பழி வாங்கினார்கள், திட்டமிட்டு கருவறுத்தார்கள். முழுக்க முழுக்க பாதிப்பு முஸ்லிம்களுக்குத்தான் என்று மக்கள் உரிமை கழகத்தினுடைய ரிப்போர்ட்டை நாம் இன்றைக்கு கையிலே வைத்திருக்கிறோம். அந்த அளவுக்கு கொடுமை அளவுக்கு மீறி தாண்டவம் ஆடியது. பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினர்கள் தர்காவை தர்கா தர்கா கூடுமா கூடாதா என்று நமக்குள் இரண்டு கருத்து இருக்கலாம். தர்காவை இழுத்து பூட்டுகின்ற அதிகாரத்தை இந்த இந்திரஜித்துக்கு வழங்கியது யார்? பள்ளிவாசலிலே பூட்டு போட்டு இரண்டு வேளை தொழுகைகளை நிறுத்திய அதிகாரத்தை இந்த இந்திரஜித்துக்கு வழங்கியது யார்? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? பள்ளி வாயில்கள் பூட்டப்பட்டன. தர்காவில் இருந்த மனநோயாளிகள் எல்லாம் அடித்து விரட்டப்பட்டார்கள் இந்த கலவரத்தை காரணம் காட்டி. இதே போல இன்னொரு தரப்பினர் விஷயத்தில் நடந்ததா?
இல்லை, முஸ்லிம் சமுதாயத்தின் மீது மாத்திரம்தான் இத்தகைய வழக்கு. அதிகம் அதிகம் பாதிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நூற்றி ஐம்பது பேர் பொய் வழக்கிலே கைது செய்யப்படுகிறார்கள். இந்த கலவரத்தை ஏற்படுத்திய மற்ற சமுதாயத்தவர்கள் நாற்பது பேர் கைது செய்யப்படுகிறார்கள். எவ்வளவு நேர்மை பார்த்தீர்களா? பெரும்பான்மையாக இருந்து அதிகம் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்திய சமுதாயத்திலே நாற்பது பேர் கைது செய்யப்படுகிறார்கள். சிறுபான்மையாக இருந்து அதிகம் அதிகம் சேதத்திற்கு உள்ளான இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நூற்றி ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன வழக்குகளிலே? கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, three not two, three not seven போன்ற வழக்குகளிலே கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்திருக்கின்ற அந்த கைதிகளை நீங்கள் போய் பாருங்கள், சிறைச்சாலைகளிலே பாருங்கள், ஊனமுற்றவர்கள் கொலை குற்றவாளிகளாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மனநோயாளிகள், மனநோயாளிகள் போய் காட்சியளித்து விட்டு வந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். கலவரம் நடந்த மறுநாளையே ஸ்பாட்டுக்கு போய் எல்லா உதவிகளையும் செய்தவர் தம்பி பாக்கர். சட்டப்பூர்வமாக நாகூர் உள்ளே சென்று அந்த மக்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டது என்றெல்லாம் விசாரித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார் என்பதற்காக அவர் மீது தடா, அவர் மீது ஒரு குற்றத்தை சுமத்தி இன்றைக்கு உள்ளே தள்ளி இருக்கிறார்கள். எதற்காக? இது போன்று ஓரிரு சகோதரர்கள் தான் குற்றவாளி, குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு, பொய் வழக்கிலே சுமத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கிறார்கள், வழக்கு நடத்துகிறார்கள் என்ற காரணத்திற்காக அந்த உதவியும் இல்லாமல் இந்த சமுதாயம் நாதியற்று போக வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய அக்கிரமத்தை காவல்துறையினர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்திலே வைக்க வேண்டும். இதற்கு என்ன பரிகாரம்? இப்படி அக்கிரமங்கள் தொடருமானால் என்ன செய்வது? வாழாக இருந்து கொண்டிருந்தால் நேற்று பாக்கருக்கு ஏற்பட்ட நாளைக்கு எனக்கும் உங்களுக்கு ஏற்படும். வீடு வீடாக தட்டி ஒவ்வொருவரையாக அழைத்து செல்வார்கள். ஏன்? கேட்க நாதி இல்லாத சமுதாயத்தினுடைய கதி இப்படித்தான் முடியும். இந்த சமுதாயத்திற்கு கேட்க நாதி இருக்கிறது. முஸ்லிம்களின் ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தின் இறுதியில் பின்வரும் கோரிக்கைகள் கொண்ட இந்த மனு தங்களிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. தங்களிடம் என்றால் தலைமை செயலாளரிடத்தில். தமிழ்நாட்டில் வாழும் முஸ்லிம் சமுதாயம் மீது தொடர்ந்து இழைக்கப்பட்டு வரும் கொடுமை மற்றும் அநீதியை அரசின் கவனத்திற்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் இந்த ஊர்வலம் நடத்தப்பட்டது. எமது கோரிக்கைகள். கோரிக்கை நம்பர் ஒன், முஸ்லிம்களின் மரியாதைக்குரிய சமூக சேவகரும் மக்கள் சிவில் உரிமை கழகத்தின் பி யு சி எல் உறுப்பினருமான அல்ஹாஜ் சையது முகமது பாக்கர் காலாவதியாகிவிட்ட தடா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். அனைத்து தரப்பு மக்களுக்கும் சட்டபூர்வமான மனிதாபிமான உதவிகளை செய்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் மீது பொய் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அல்ஹாஜ் சையது முகமது பாக்கர் அவர்கள் உடனடியாக நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என கோருகிறோம். இது நம்முடைய முதலாவது கோரிக்கை. கோரிக்கை ரெண்டு, ரத்தாகிவிட்ட தடா சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து வழக்குகளும் திரும்ப பெறப்பட்டு அச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டோர் மீதான வழக்குகள் நடைமுறையில் உள்ள குற்றவியல் சட்டங்களின் கீழ் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட வேண்டும் என கோருகிறோம். இது இரண்டாவது கோரிக்கை. மூணாவது, நமது சுதந்திர நாட்டில் இப்போது சட்டமாக இல்லாத புதிய தடா சட்டத்தின் கீழ் மக்களை கைது செய்யும் போக்கை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என கோருகிறோம். விசாரணை என்ற பெயரில் அப்பாவி முஸ்லிம்களை வாரி சென்று சித்திரவதை செய்து சட்டவிரோதமாக பல நாட்கள் பிடித்து வைத்து இன்னும் பிற வழிகளில் அவர்களை துன்புறுத்தும் கொடிய வழக்கத்தை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என கோருகிறோம். சமூக விரோதிகளால் நடத்தப்பட்ட நாகூர் கலவரத்திலே முஸ்லிம்கள் கடுமையான இழப்புகளுக்கு உள்ளாகியுள்ளார்கள். நிற்கதியாக நிற்கும் நாகூர் முஸ்லிம்களுக்கு அரசு உடனடியாக தகுந்த நிவாரணமும் பாதுகாப்பும் வழங்க வேண்டும் என கோருகிறோம். அடுத்தது, நாகூரில் நடைபெற்ற கலவரத்தின் போது முஸ்லிம்கள் மீது வரம்பு மீறி செயல்பட்ட அந்நகரத்தின் காவல்துறை ஆய்வாளர் திரு இந்திர இந்திரஜித் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோருகின்றோம். ஊனமுற்றோர், மனநோயாளிகள், தள்ளாத வயதினர் உட்பட சுமார் நூற்றி ஐம்பது நாகூர் முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது பொய் வழக்கு சுமத்தப்பட்டு ஐம்பது நாட்களுக்கும் மேலாக திருச்சி மத்திய சிறையில் அவர்கள் வாடி வருகின்றனர். இந்த அப்பாவி முஸ்லிம்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என கோருகிறோம். ராமநாதபுரத்தை சேர்ந்த இஸ்லாமிய பிரச்சாரகர் முகமது அலி ஜின்னா, முன்னாள் தலைமை காவலர் செல்லையா அவர்களை படுகொலை செய்தவர்களை உடனடியாக கைது செய்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோருகிறோம். இதுதான் நம்ம தலைமை செயலாளர் செயலாளர்கிட்ட கொடுக்கிற மனு. இந்த மனுவை நாம வழங்கி இருக்கிறோம். நீங்க ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறீங்க. போராடுவதற்கு ஏராளமான வழிகள் நமக்கு இந்த நாட்டில் இருக்கு, சட்டப்பூர்வமாக இருக்குது. போராட்டத்தை படிப்படியா நம்ம நடத்துவோம். இந்த போராட்டத்திலேயே நம்முடைய கோரிக்கைகள் ஏற்கப்படுமையானால் அடுத்தடுத்த கோரிக்கைகள் நமக்கு இருக்குது. இதோடு நின்றது இல்லை. இந்த பாக்கர் பிரச்சனைக்காக மட்டுமில்லை, இது நாகூர் பிரச்சனைக்காக மட்டுமில்லை, இது இதற்கு பிறகு இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு நிரந்தரமான இடஒதுக்கீடு கேட்டு நம்முடைய போராட்டத்தை அடுத்து துவங்கவிருக்கிறோம். இன்னும் பல சமுதாய சம்பந்தப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்காக போராட இருக்கிறோம். இந்த கோரிக்கைகள் எல்லாம் இது போன்ற நியாயமான சாத்வீகமான போராட்டத்திற்கு பிறகு சரி செய்யப்பட்டு வருமானால் நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றி யோசிக்கலாம். இல்லை என்று சொன்னால், இது போன்ற சாத்வீகமான போராட்டத்திற்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால், இந்த நியாயமான கோரிக்கைகளை கூட ஏற்கவில்லை என்று சொன்னால், நம்முடைய தலைமை செயற்குழு கூடி அடுத்தடுத்த போராட்டத்தை விவாதிக்கும். இந்த தலைமை நிச்சயமாக எந்த ஆட்சியாளருக்கும் விலை போய்விடாது. இந்த தலைமை ஒரு காலத்திலும் தேர்தலில் நின்று உங்களுடைய ஓட்டுகளுக்காக உங்களிடத்தில் வரவே வராது.
இங்குள்ள தலைமை உங்களுக்காக, உங்களுடைய நன்மைக்காக, சமுதாயத்தின் நலனுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பு, போராடக்கூடிய அமைப்பு, உங்களிடமிருந்து எந்த லாபத்தையும் பிரதிபலனையும் எதிர்பார்க்காத ஒரு அமைப்பு என்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு நான் நன்னருமை சகோதரர்களே சொல்லிக் கொள்கிறேன். இன்று நடந்த இந்த போராட்டத்திலே ஏராளமான சகோதரர்கள் ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். கொள்கை வேறுபாடுகளை மறந்து, கருத்து வேறுபாடுகளை மறந்து, கட்சி வேறுபாடுகளை மறந்து, எல்லாவற்றையும் மறந்து எங்கள் சமுதாயத்திற்கு ஒரு துன்பம் என்றால் நாங்கள் அத்தனை பேரும் அணிதிரள்வோம் என்று காட்டக்கூடிய வகையிலே இங்கே குழுமி இருக்கிறார்கள். அத்தகைய சகோதரர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, இந்த மக்களை இந்த தலைமையின் கீழ், இந்த அணியின் கீழ் கொண்டு வருவதற்கான முயற்சிகளிலே நீங்கள் இப்போது ஈடுபடுங்கள். இந்த சமுதாயத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய, சமுதாயத்தை காட்டி லாபம் அடையக்கூடிய போலிகளிடமிருந்து இந்த சமுதாயத்தை விடுவிக்கின்ற பணியை இப்போதே நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அதற்கு முன்னால் அதற்கு முன்னால் ஓரிரு விஷயங்களை நான் சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய இஸ்லாமிய சமூக அமைப்பு ஒரு தலைவருக்கு கட்டுப்பட வேண்டும், அமீருக்கு கட்டுப்பட வேண்டும். அமீர் ஒழுங்காக இருக்கும் வரை அமீருடைய உத்தரவுக்கு அப்படியே கட்டுப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே நம்முடைய இந்த முஸ்லிம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அமீர் அவர்கள், குணங்குடி அனீபா அவர்கள் உங்களிடத்திலே இப்போது அடுத்து என்ன செய்ய வேண்டும், இப்போது நாம் மனு கொடுக்க சென்றிருக்கிறோம், அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியெல்லாம் உங்களுக்கு அவர் அறிவிப்பு செய்வார். அந்த அறிவிப்புக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும். போராட்டம் என்பது நீங்கள் விரும்பக்கூடிய வகையில்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பிற சமுதாய தலைவர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டம் எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, இந்த போராட்டத்திலே இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள் ஈடுபடுவதற்கான காரணம் என்ன என்பதையெல்லாம் ஆரம்பத்திலேயே நான் உங்களுக்கு விளக்கிட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இந்திய திருநாட்டில் வெள்ளையர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது இந்தியாவின் சுதந்திரத்திற்காக இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள் ஏராளமான தியாகங்களை செய்தார்கள், மற்றவர்களும் செய்தார்கள். இந்த சுதந்திர போராட்டம் நடந்ததற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருந்தார்கள் என்பதற்காக அந்த போராட்டம் நடக்கவில்லை. இந்த மக்களுக்கு மரியாதை இல்லை என்பதற்காக அந்த போராட்டம் நடக்கவில்லை. விலைவாசி ஏறிவிட்டது என்பதற்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராட்டம் நடக்கவில்லை. எதற்காக இந்த போராட்டம் நடந்தது என்று சொன்னால், சுதந்திரம் இல்லை என்பதற்காக நடந்தது. வெள்ளையர்களுடைய ஆட்சியோடு ஒப்பிடும் பொழுது, இன்றைய ஆட்சியோடு வெள்ளையர்களுடைய ஆட்சியை ஒப்பிடும் பொழுது அவர்களுடைய ஆட்சியை பல்லாயிரம் மடங்கு மேலானது என்று சாதாரண குடிமகனும் இன்றைக்கு சொல்வான். அந்த அளவிற்கு வெள்ளையர்களுடைய காலத்திலே எல்லா நலன்களும் மக்களுக்கு இருந்தது. இல்லாத ஒரே விஷயம் என்னவென்று சொன்னால், மக்களுக்கு சுதந்திரம் இல்லை, மக்களுக்கு பேச சுதந்திரம் இல்லை, எழுத சுதந்திரம் இல்லை, அவர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை அதிருப்தியை வெளிப்படுத்துவதற்கான உரிமை இல்லை. இந்த உரிமை இல்லாத காரணத்தினால்தான் வெள்ளையர்கள் எதிர்த்து எல்லா மக்களுமே களத்திலே இறங்கி போராடினார்கள். சுதந்திரம் அவ்வளவு மகத்தானது. ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து விடுவான், தன்னுடைய சொத்து சுகங்களை இழந்து விடுவான், தன்னுடைய வீடு வாசலை இழந்து விடுவான், தன்னுடைய உரிமையை மாத்திரம் மனிதாபிமானம் உள்ள, நியாய உணர்வு உள்ள, சிந்திக்கும் திறன் உள்ள எந்த மனிதனும் இழக்க மாட்டான் என்பதற்காகத்தான் வெள்ளையர்களை எதிர்த்து அன்றைய வீர தியாகிகள் போராடி வெள்ளையர்களை விரட்டி அடித்தார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? எந்த சுதந்திரத்திற்காக அன்றைக்கு போராடி வெள்ளையர்களை விரட்டி அடித்தோமோ அந்த சுதந்திரத்தை இன்றைக்கு ஜனநாயக நாட்டிலே இழந்து நிற்கின்றோம். இன்னொரு சுதந்திர போராட்டம் நடத்தக்கூடிய அளவில் தான் இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை. வெள்ளையர்கள் காலத்திலே சந்தித்த கொடுமைகளை எல்லாம் விட பெரிய கொடுமை இந்த நாட்டில் சுதந்திர இந்தியாவிலே இருப்பதை எந்த நியாயமுள்ள பகுத்தறிவுள்ள மனிதனும் ஒப்புக்கொள்வான். இதற்கு எத்தனை சான்றுகள் உங்களுக்கு வேண்டும்? இந்த நாட்டிலே தடா என்ற ஒரு சட்டத்தை போட்டார்கள். இந்த தடா சட்டத்தினுடைய பொருள் என்ன தெரியுமா? எந்த மனிதனையும் விசாரணை இல்லாமல் அவன் மீது குற்றப்பத்திரிகையை சுமத்தாமலேயே எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கலாம். இதுதான் ஒரு ஜனநாயக நாட்டிலே இயற்றப்பட வேண்டிய சட்டமா? குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதை யாருமே ஆட்சேபிக்க மாட்டார்கள். எப்போது கொடுக்க வேண்டும்? குற்றவாளி என்று நிரூபித்த பிறகு கொடுக்க வேண்டும். சந்தேகத்திற்கு இடமில்லாமல் குற்றத்தை நிரூபித்த பிறகுதான் யாரும் தண்டிக்கப்பட வேண்டுமே தவிர, காவல்துறையினர் யார் மீதாவது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த உடனே ஒருவன் குற்றவாளியாகிவிட மாட்டான். அப்போ இந்த தடா என்ற சட்டம் எப்படிப்பட்ட சட்டம் என்று சொன்னால், யாரை வேண்டுமானாலும் காவல்துறையினர் பிடித்துச் செல்லலாம், அவன் மீது என்ன வழக்கை வேண்டுமானாலும் போடலாம். அதனுடைய தீர்ப்போ அதனுடைய விசாரணையோ உடனடியாக நடக்கப் போவதில்லை, பல ஆண்டுகள் இழுத்தடிக்கும். அதற்கு பிறகு குற்றமற்றவன் என்று தீர்ப்பு வழங்குவார்கள். அதற்கு முன்னால் இவன் ஐந்து ஆண்டுகள் சிறையிலே வாடியிருப்பான், மூன்று ஆண்டுகள் சிறையிலே சித்திரவதை அனுபவித்திருப்பான். இப்படிப்பட்ட ஒரு அக்கிரமமான சட்டத்தை இந்த நாட்டிலே இயற்றினார்கள், ஜனநாயக நாட்டிலே கொண்டு வந்தார்கள். இது வெள்ளையர்கள் கொண்டு வந்த ரவுலட் சட்டத்தை விட கொடூரமான சட்டம். இந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்துத்தான் அன்றைய சுதந்திர போராட்டம் முக்கியமாக நடந்தது. இன்றைக்கு என்ன நிலைமை? தடா என்ற ஒரு சட்டத்தை போட்டு குற்றவாளியை குற்றவாளி என்று நிரூபிக்காமலேயே அவனை சிறையிலே தள்ளுவது என்றால் இது எவ்வளவு பெரிய அக்கிரமம். அப்படியானால் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? இன்னொரு சுதந்திர போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலையிலே இந்த மனித சமுதாயம், இந்தியாவுடைய குடிமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதற்காக நான் இதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அது மாத்திரமில்லை, இந்த தடா என்ற கொடுமையான சட்டத்தினுடைய மற்றொரு மோசமான விளைவு என்ன தெரியுமா? காவல்துறை அதிகாரியின் முன்னால் வழங்கக்கூடிய ஒப்புதல் வாக்குமூலம் அது அவனுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படும். பொதுவாக வழக்குகளின் நிலைமை என்னவென்று சொன்னால், நான் காவல்துறையிலே ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறேன், இந்த வாக்குமூலத்தை வைத்து காவல்துறை என் மீது எந்த ஒரு குற்றத்தையும் நிரூபிக்க முடியாது.
காவல்துறையினர் சாட்சியங்கள் அடிப்படையிலே, ஆதாரங்கள் அடிப்படையிலே தான் நிரூபிக்க வேண்டுமே தவிர, நான் கொடுத்த வாக்குமூலத்தை வைத்து என் மீது எந்த நாள் கொடுக்கக்கூடிய வாக்குமூலமும் கூட அது சாட்சியமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படியானால் என்ன விளைவு ஏற்படும்? ஒரு அதிகாரி ஒருவரை பிடிப்பார், அடிப்பார், உதைப்பார், சித்திரவதை செய்வார். அவர் விரும்பக்கூடியதை எல்லாம் எழுதி கொண்டு அதில் கையெழுத்து பெறுவார். இப்படி கையெழுத்து வழங்கிவிட்டால் இதையே அந்த மனிதனுக்கு எதிராக பயன்படுத்தலாம் என்று இந்த தடா என்ற ஒரு அயோக்கியத்தனமான சட்டம் சொல்கிறது. இந்த சட்டத்தை சுதந்திர இந்தியாவிலே கொண்டு வந்தார்கள். ஒன்றை நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். காவல்துறையினர் ஒருவர் மீது குற்றம் சுமத்திவிட்டால் அவன் குற்றவாளியாக ஆகிவிடுவானா? என் விருதுநகர் பொன்னம்மாளுடைய வரலாற்றிலே நாம் சந்தி காவல்துறையினுடைய திறமை சந்தி சிரித்து போனது எல்லோரும் அறிவோம். விருதுநகரிலே ஒரு பெண் பொன்னம்மாள் என்ற ஒரு பெண்ணை அவளுடைய கணவன் கொலை செய்து விட்டதாக வழக்கு. காவல்துறையினர் வழக்கு போடுகிறார்கள். அந்த கணவனையும் பிடித்து சிறையில் அடைக்கிறார்கள். வழக்கு விசாரணையில் இருக்கிறது. தீர்ப்பு வழங்க வேண்டிய நேரம் நெருங்குகிறது. அந்த நேரத்திலே அந்த பொன்னம்மாள் வந்து கோர்ட்டில் இருக்கிறார். என் நான் உயிரோடு இருக்கிறேன், என் கணவர் என்னை கொலை செய்யவில்லை. எப்படியெல்லாம் காவல்துறையினர் வழக்கு ஜோடிப்பார்கள் என்பதற்கு இந்த விருதுநகர் பொன்னம்மாளுடைய வழக்கு ஒரு நிதர்சனமான எடுத்துக்காட்டு. இப்படிப்பட்ட வழக்கு போடக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே காவல்துறையினரிடத்திலே கொடுக்கின்ற வாக்குமூலம் எல்லாம் அது சாட்சியமாக ஆக்கப்படும் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான சட்டம். இந்த சட்டத்தை சுதந்திர இந்தியாவிலே கொண்டு வந்தார்கள். சுதந்திர இந்தியா சுதந்திரத்திற்கு பாடுபட்டோம் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியினர் கொண்டு வந்தார்கள். எந்த சுதந்திரத்திற்காக பகவத்சிங்கை இழந்தோம் என்று பெருமை அடித்தார்களோ, எந்த சுதந்திரத்திற்காக வீர நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆயுதம் ஏந்தி போராடினாரோ, எந்த சுதந்திரத்திற்காக வீரபாண்டிய என்பவன் வெள்ளைய துறையை சுட்டுக் கொன்றார் என்றெல்லாம் பெருமை அடித்தார்களோ, அதே சுதந்திர சுதந்திரத்தை யார் சுதந்திரத்தை மீட்டு தந்தோம் என்று சொன்னார்களோ அவர்களே பறித்தார்கள். அதுதான் தடா என்ற கொடுங்கோன்மை சட்டம். இதுல ஒரு வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த தடா என்ற கொடுங்கோன்மை சட்டத்தின் கீழே அறுபத்தி ஐயாயிரம் இந்தியாவினுடைய சுதந்திர பிரஜைகள் கைது செய்யப்பட்டார்கள். இதில் ஐம்பதாயிரம் முஸ்லீம்கள். என்னருமை சகோதரர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தியா முழுவதும் அறுபத்தி ஐந்தாயிரம் மக்கள், இந்தியாவுடைய சுதந்திர மக்கள், அடிமைகள் இல்லை, கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களிலே ஐம்பதாயிரம் பேர் முஸ்லீம்கள். ஜனத்தொகையிலே இருபது சதவிகிதம் இல்லாத முஸ்லீம்கள், வேலை வாய்ப்பிலே மூணு சதவிகிதம் கூட பெற முடியாத முஸ்லீம்கள் தடாவிலே எவ்வளவு பிரதிநிதித்துவம் பெறுகிறார்கள் பாருங்கள். வேலை வாய்ப்பிலே எடுத்துக்கொண்டால் மூணு சதவிகிதம் இல்லை, கல்வியிலே மூணு சதவீதம் இல்லை, காவல்துறையினுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் பொறுப்பு வரை எடுத்தால் கூட மூணு சதவீதம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு தடாவில் எவ்வளவு கிடைக்கிறது? ஐம்பதினாயிரம் பெரும்பான்மை சமுதாயத்திலே பதினைந்தாயிரம், சின்னஞ்சிறிய சமுதாயத்திலே ஐம்பதினாயிரம் பேர் தடா என்ற சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு இன்றைக்கும் சித்திரவதை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இது சுதந்திர இந்தியாவில் கொண்டு வந்த கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த அக்கிரமத்தை எதிர்த்து எல்லோரும் குரல் குரல் கொடுத்த பிறகு இப்போது இந்த தடா சட்டத்தை செயலிழக்க செய்திருக்கிறார்கள். ஆனால் வேடிக்கை என்ன தெரியுமா? தடா சட்டமோ செயலற்று போய்விட்டது. தடாவில் கைது செய்யப்பட்டவர்கள் இன்னமும் உள்ளே இருக்கிறார்கள். இல்லாத சட்டத்தின் கீழ் எப்படி கைது செய்யலாம்? இல்லாத சட்டத்தின் கீழ் எப்படி தனி நீதிமன்றங்கள் அமைக்கலாம்? இல்லாத சட்டத்தின் கீழ் எப்படி வழக்கு தொடரலாம் என்ற சாதாரண அறிவு கூட அற்றவர்களாக ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னொரு சுதந்திரத்திற்காக போராட வேண்டிய நிலையை நாம் அடைந்திருக்கிறோமா இல்லையா? சிந்தித்து பாருங்கள். அடிமை வாழ்க்கை வெள்ளையர்களுடைய காலத்திலே சந்தித்த அத்தனை அக்கிரமங்களும் இன்றைக்கு சுதந்திர இந்தியாவிலே மக்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்படுகிறது என்பதற்கு இந்த தடா சட்டம் செத்து போன பிறகு கூட அந்த சட்டத்தின் கீழ் கைது செய்கிறார்கள். சட்டமே இல்லை. நான் கேட்கிறேன், ஆட்சியாளர்களுக்கு அதிகாரிகளுக்கு ஒரு அதிகாரத்தை வழங்குவது அரசியல் சாசன புத்தகம். அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் தான் எந்த அதிகாரியும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த முடியுமே தவிர அவர் விரும்புகிறவாறெல்லாம் ஆட்சி செய்ய முடியாது. இல்லாத தடா சட்டத்தின் கீழே கைது செய்கிறார்கள் என்று சொன்னால், அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொன்னால், இது சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா? சர்வ